சும்மா இருப்பா, சும்மா இருப்பா. உனக்காக கனவு காண்றான்னா என்ன? சும்மா இருப்பா. இன்னும் இது உனக்கு தானே சொல்றேன். மித்ரா மித்ரா, எங்க போயிட்டியோ? மித்ரா, எம்மாடே கரடே மித்ரா, எம்மா.
டேய்
டேய் டேய் பெக்கா, செருப்பு எனக்கு, சால்வை உனக்கு.
டேய் பக்கா, சால்வை நீ எடுத்துக்கூடா, செருப்பு எனக்கு தான் வேணும்.
செருப்பு எனக்கு வேணும்டான்னா
எனக்கு தான்டா வேணும் செருப்பு.
டேய், என் உயிர் இருக்கிற வரைக்கும் உனக்கு இல்லடா செருப்பு.
என் உயிர் போனாலும் சரி உனக்கு இல்லடா செருப்பு.
டேய், நான் இப்போ உன்னை விழுங்க போறேன்.
அதுக்கு முன்னால நான் உன்னை விழுங்கி டவுன்னு ஏப்ப விட போறேன்.
நான் உன்னை விழுங்க, நீ என்ன விழுங்க, ஆக ரெண்டு பேரும் தொலைஞ்சா இத பங்கு போட்டுக்கிறது எப்படி?
அசரப சரபா, நரவாசனையடா நரவாசனை.
நரனா நரந்தானடா, அவனை விழுங்கி விடாதே. நரனுக்கு நம்மை விட புத்தி இருக்குமுண்டா. நம்ம சச்சரவை தீர்க்க அவங்க தாண்டா சரியானவங்க.
அப்படியானா சொல்றபடி கேக்குறியா?
ஓ, அவன் சொல்றதே சரிடா.
அப்படியானா கூப்பிடுவோம்.
ஓ
ஓ
மித்ரா, ஓ மித்ரா, எங்க மித்ரா? ஓ மித்ரா, எங்க மித்ரா? இருந்து இருந்து இங்க வந்து சேர்ந்தியே. எந்த இடம் பார்த்தாலும் இந்த பூத தொந்தரவு தானே. அடா அப்பா.
டேய் நரா,
ஐயப்பா, அப்பா, அம்மா கடனே அண்ணனே அம்மா காப்பாத்து அம்மா அப்பா அப்படி அம்மா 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 ஒண்ணு
டேய் நரா, பயப்படாதே.
இல்ல
உன் மண்டையிலே சுண்டக்கா அளவு மூளை இருந்தா உன்னை ஒண்ணு செய்ய மாட்டோம்.
மூளை தானே. ஓ சுண்டைக்காய் என்ன வெண்டைக்காய் எவ்வளோ இருக்கு இருக்கு
அப்படின்னா இப்படி வா, இத பார், இது மாய செருப்பு.
வந்துட்டேன். மாய செருப்பா?
நான் தான் சம்பாதிச்சது.
டேய்
டேய்,
இத போட்டுக்கிட்டு யார் எங்க போகணும்னு நினைச்சாலும் சரி, கிணத்துல போய் சேரலாம்.
இது மாய சால்வை, யாரு போத்திக்கிட்டாலும் எவங்க கண்ணுக்கு தம்பிட மாட்டாங்க.
இந்த மாயமான சாமான்கள் ரெண்டையும்
நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்துதான் சம்பாரிச்சது.
இதில் ரெண்டு பேருக்கும் பங்கு உண்டு.
அப்பா பங்கு உண்டா?
புத்திய கத்தி போல தீட்டிக்கிட்டு யாரு எதை எடுத்துக்கலாம்னு சொல்லு.
ஓ, ஆனா கர்ஜனை செய்யாம கச்சிதமா பதில் சொல்றீங்களா?
சொல்றேன் கேளுடா.
ஆமா, நீங்க நிஜமா பூதங்களை தானே?
ஆமாண்டா.
ஆமா.
அப்படி என்ன பூதங்களுக்கு புத்தி இல்லைங்கிறது சுத்தமா தெரியுது.
ஏண்டா நராத்மா?
ஐயா ஐயா, பொறுமையா கேளுங்க. கல்லுக்கும் முள்ளுக்கும் செருப்பு, கடுமையான குளிருக்கு சால்வை, அது தவிர வேற எதுக்கும் பிரயோஜனப்படவே படாது. இதுக்காக இப்படி சண்டை போட்டுக்கிறீங்களே, ஆனா புத்திசாலி பூதங்களே.
அடே நராத்மா, இதுல சக்தி இல்லைன்னு சொல்றியா?
இல்லவே இல்லை.
ஆள பாடுறா, இதுல ஒண்ணுமே இல்லைன்னு உளறான்.
போட்டு பார்க்க சொல்றா தெரியும்.
போட்டு பார்க்கணுமா? சரி. அந்த மரத்துக்கிட்ட போகணும். மறுபடியும் அந்த புத்திசாலி பூதங்களிடம் போய் சேரணும். ரொம்ப பிரமாதமா இருக்கு.
பின்ன இதெல்லாம் என்னன்னு நினைச்சுக்கிட்டடா?
அப்படி என்ன சால்வையில இருக்க சக்தியும் பார்க்கணும்.
பாரடா நராத்மா.
ஆஹா, இப்போ நீங்களே சொல்லுங்கோ, உங்க கண்ணுக்கு என்ன தெரியுதா? இப்போ
இல்லடா,
இப்போடா?
இல்லடா, இல்லடா.
இப்போதான் உங்களுக்கு தீர்ப்பு சொல்ல போறேன். உங்க பேர் என்ன?
பக்கா.
ஓஹோ, பகதக பூதகுல சிகாமணிகளே, நீங்கள் இனி சண்டை போட வேண்டாம். பகதகா பெகதகா ஆனந்தமாயிருங்கள். பகதக தெகதகா பூனைகள் ரெண்டும் சண்டை போட குரங்கு மத்தியசம் போலே. பகதகா எனக்கு வேலை இருக்குது, இப்பவே என் நண்பனிடம் போகணும். வரேண்டா. பகதகா பெகதகா பகதக தகதக தகதகா.
தண்ணி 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 கூடாண்டா, தண்ணி கூடாண்டா.
தண்ணி வேணுமா? ராஜகுமார் வேணா? முட்டாள். ம், குடி. திருட்டு பையன், அதிகாரம் வேற பண்றியா? போடா உங்க பொன்னாரி மேனியனே.
தண்ணி குடுறா.
ம், குடி. என்ன ஒண்ணும் செய்ய மாட்டியே. ம், குடி. என்ன ஒண்ணும் செய்ய மாட்டியே. நல்ல புள்ளதானி. ம், குடி. நல்ல புள்ளதாடா நீ. எனக்கு தெரியாது. ம், இப்ப குடி. நல்ல புள்ளதாண்டா நீ.
போடா.
ஓ, மந்திரமா போடுற மடையா. இரு.
போடா.
சிரிப்பு வருதோட அவனுக்கு. சிரிச்சுக்கோ. நாளைக்கு அம்பாளுக்கு பலி கொடுக்கும் போது எல்லா பல்லையும் காட்டி நல்லா சிரிச்சுக்கோ. முட்டா பயலு. மோசம் குருவே, மோசம் குருவே, மோசம் குருவே. மித்ரா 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 மித்ரா.
அஞ்சு அஞ்சு அஞ்சு, நீ எப்படி வந்தாய்?
நானா இதோ இந்த செருப்பையும் சால்வையும் பார். இது
ஆஹா
ஆ இது
ஆஹா.
ஆ பார். ம் மித்ரா, இப்ப பாத்தியா? நீ போய் ராஜகுமாரிய காப்பாத்துற வழி பார், நான் மந்திரவாதிக்கு வழி தர்றேன்.
சரி.
ஏடிங்கரி ஏடிங்கரி விழுந்துடா. என்னடாப்பா, நில்லு, அப்படி உட்காரு. ரொம்ப பிரமாதம்.
ஆ.